ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2 நாளாக வாட்ஸ்அப் வந்து நீங்கள் நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் வந்து கால் ஃபார்வர்டிங் ஆக்டிவேட்னு சொல்லி இருந்துச்சு. அது ஒரு நம்பர் காட்டுச்சு அப்படின்னா உங்களோட மொபைல் யாரோ கண்காணிச்சிட்டு இருக்காங்க, வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய பேங்க் டீட்டெயில், உங்களுடைய வாட்ஸ்அப், நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பாஸ்வேர்டு எல்லாத்துமே அவங்க வந்து களவாண்டுருவாங்க. நீங்கள் பேசக்கூடிய ஆடியோ வடிவிலோ வீடியோ வடிவிலோ அவங்களால ரெக்கார்ட் பண்ண முடியும். அதை வச்சு உங்களை மிரட்டி பணம் பறிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நியூஸ் வந்துட்டுருக்கு. அது எந்தளவு உண்மை எந்த அளவு பொய் அப்படின்னு குறித்து நினைக்கிறேன் பார்க்க போகிறோம். அந்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா *#62# ஓகேங்களா. இப்போ இந்த நம்பருக்கு நான் கால் பண்ணுறேன். இந்த நம்பர் நான் கால் பண்ணோன்னே எனக்கு வந்து கால் ஃபார்வேர்டிங் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. கீழே எனக்கு ஒரு நம்பர் காட்டுது. இது வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, பெரும்பாலான மக்களுக்கு இது வந்து காட்டத்தான் செய்யும். ஏன் வந்து இந்த நம்பர் காட்டுது அப்படின்னா அதுக்குண்டான காரணத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய கால் செட்டிங்குள்ளே போங்க. கால் செட்டிங்கில் போனீங்கன்னா அதுக்குள்ளே மோர் செட்டிங்ஸ் இருக்கும். மோர் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் வந்து நீங்கள் எந்த சிம்முக்கு வந்து அந்த நம்பர் உங்களுக்கு வந்துச்சோ அந்த இதில் கால் ஃபார்வர்டிங் சிஸ்டத்தை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வாய்ஸ் காலாக வீடியோ காலாக கேட்கும். நீங்கள் வாய்ஸ் கால் ஓகே கொடுத்துருங்க. இதில் வந்து டிஃபால்ட்டாக வந்து ஒரு 4 ஆப்ஷன் காட்டும். நல்லா நான் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஏற்கனவே கால் ஃபார்வர்டிங் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, ஏதாவது நம்பர் கொடுத்து நீங்கள் ஆக்டிவேஷன் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி காட்டும். ஸோ நீங்கள் அப்படி கால் ஃபார்வர்டு நீங்கள் பண்ணலை அப்படின்னா அந்த நம்பர் காட்டாது. இதுதான் இதில் உள்ள ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்வேஸ் ஃபார்வர்டு இருக்குல்ல, அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ அந்த நம்பர் வச்சுருக்கேன், நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் வந்து நாட் ரீச்சபிளையோ சுவிட்ச் ஆஃப்லையோ இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய நம்பர் பண்ணக்கூடிய கால்ஸ் வந்து இந்த நம்பருக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகி போகும். இதுதான் இதோடைய இது, ஓகேங்களா. இப்போ நீங்கள் இது பண்ணலை அப்படின்னா டிஃபால்ட்டாக கீழே 4வது ஆப்ஷன்ஸ் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதில் டிஃபால்ட்டாக ஒரு நம்பர் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பர் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா இந்த நம்பர் தான் நீங்கள் அந்த *#62# போடும்போது உங்களுக்கு காட்டுது. எதுக்காக அந்த நம்பர் காட்டுது அப்படின்னா இந்த நம்பர் வந்து ஒவ்வொரு மொபைலுக்கும் டிஃபால்ட்டாக உள்ளே கொடுத்துருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப்லையோ நாட் ரீச்சபிளையோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம கால் பண்ணும்போது வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் not reachable இருக்கிறார் அல்லது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறார் அல்லது பிஸியாக இருக்கான்னு சொல்லி அந்த நம்பரில் இந்த இதில் டிஃபால்ட்டாக அந்த நம்பர் இருக்கனால தான் நமக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் சொல்லுது. இந்த இடத்துல நம்பர் இல்லைன்னா அப்படி சொல்லாது. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்திருக்க மாதிரி வதந்தி ஒரு வேளை உண்மைன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இருங்க வரேன். இந்த டிஃபால்ட்டாக இங்கே நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பர் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் வந்து ஒரு கான்டாக்ட் லோகோ ஒன்று இருக்கும். அந்த கான்டாக்ட் லோகோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்டில் இருக்கிற எல்லா ஃபோன் நம்பர்ஸுமே காட்டும், ஓகேங்களா. இப்போ வந்து 2 சிம் யூஸ் பண்ணாத ஆள் யாருமே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்த இதில் அந்த நம்பர் காட்டுதோ அதுக்குள்ளே போயிட்டு வேறு இன்னொரு நம்பர் வச்சுருப்பீங்களா, அந்த நம்பரை வந்து அதில் செட் பண்ணிடுங்க. செட் பண்ணியாச்சு அப்படின்னா இப்போ செட் பண்ணி அப்டேட் கொடுத்துருங்க. இப்போ முடிஞ்சு போச்சு.
இனி வந்து உங்களுடைய மொபைல் வந்து not reachable இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொடுத்த இந்த நம்பருக்கு தான் அந்த கால் வந்து ஃபார்வேர்ட் ஆகும். ஸோ இது மூலிமா வந்து உங்களுடைய மொபைலை வந்து யாரும் வாட்ச் பண்ண முடியாது. பேங்க் டீட்டெயிலோ, பாஸ்வேர்டோ, ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டோ அல்லது வாட்ஸ்அப்போ, உங்களுடைய பர்சனல் ஃபோட்டோஸோ, வீடியோஸோ இது வந்து யாருமே களவாட முடியாது. இதுதான் அந்த வாட்ஸ்அப்பில் பரவக்கூடிய அந்த வதந்திக்கு உண்டான உண்மையான முழு விவரம். ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இது மூலிமா வந்து அவங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த வீடியோஸ் நான் எதுக்கு பண்ணுறேன் அப்படின்னா, அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அந்த வதந்தி வந்து பொய், இது வந்து கம்பெனிக்காரங்களே இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் இந்த அதே அந்த நம்பர் டிஃபால்ட்டாக நம்பர் நம்ம மொபைலுக்குள்ளே இருந்தாலுமே பிரச்சனை கிடையாது நம்மளுக்கு. அதிலெல்லாம் நான் வச்சுக்கோங்க. ஸோ வந்து அப்படி எனக்கு பயமாக இருக்குது, அது சொல்கிற மாதிரி நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி போய் நீங்கள் வேறு ஒரு நம்பரை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். மறக்காமல் நான் வழக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ##002# இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து டயல் பண்ணீங்க அப்படின்னா, இந்த நம்பர் எதுக்குன்னா கம்பெனிக்காரங்களே ஒவ்வொரு சிம் கார்டு கொடுப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, நான் முன்னாடி வீடியோ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கால் ஃபார்வர்டிங் நீங்கள் செப்பரேட்டாக ஒரு நம்பர் டிஃபால்ட் நம்பர் இல்லாமல் இன்னொரு நம்பர் நீங்கள் கால் ஃபார்வர்டிங் போட்டு வச்சிருக்கீங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னோடய சிம் வந்து நான் ஒரு வாரம் பயன்படுத்த மாட்டேன், ஸோ என்னோடய சிம்முக்கு ஃபுல்லாக இன்னொரு நம்பர் வரணும்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு நம்பர் கொடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா, இந்த கோடு வேர்டு போட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்து வச்ச அந்த நம்பர் வந்து எரேஸ் ஆயிரும், அந்த நம்பர் வந்து அழிஞ்சிரும். அதுக்கு தான் இந்த கோடு கொடுக்குறேன் தவிர்த்து மற்றபடி இந்த கோடு வந்து வேறு எதுக்கும் மிஸ்யூஸ் யாராலையும் பண்ண முடியாது. ஸோ இதான் இந்த வீடியோ பற்றி, இந்த வாட்ஸ்அப்பில் அந்த வதந்தியை பற்றின முழு விவரம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நான் எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான் எந்த வீடியோவும் சொல்கிறேன் நான். மறக்காமல் நீங்கள் எந்தெந்த வாட்ஸ்அப்லாம் இருக்கீங்களோ, உங்களுக்கு எந்தெந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து செப்பரேட்டாக உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்துச்சோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் விழிப்புணர்வோடு இருக்கட்டும், கொஞ்சம் பயம் இல்லாமல் அவங்களும் இருக்கட்டும். இன்னொரு வீடியோவில் இன்னொரு பயனுள்ள